நாம் வந்து இப்போ ஒரு சினிமா பாட்டு பாடுறீங்கள்ல, இது கூட வந்து இந்த சினிமா பாட்டு ஏன் பாடுறீங்க? ஏன் நீங்களே பாட வேண்டியது தானே? ஆனால் பாடினாலே சினிமா பாட்டு தானே வருது. காரணம் என்னென்னா, நீங்கள் பாடினா அது எளிமையாக இருக்கும். ஆனால் அது ஒரு சினிமா பாட்டுங்கிறது பிரம்மாண்டமானது, பெருமையாக இருக்கும். நான் பாடினா அது பெருமையாக இருக்காது. எளிமையாக இருக்கிறனாலே அது பெருமையாக இருக்காது. எளிமையான வாழ்க்கையை நம்ம தாழ்வாக நினைக்கிறோம், ஆடம்பரமாக வாழ்கிறத பெருமையாக நினைக்கிறோம்ல. அதுபோல் நம்ம இது ஒரு இந்த சினிமா பாடல்லாம் ஒரு ஆடம்பரமான பாடல். இப்போ நான் என்னுடைய பாடல் நான் சொந்தமாக பாடினேன் அப்படின்னா அதில் பின்னணி இசை எதுவுமே கிடையாது. நான் மட்டும்தான் அதை எழுதுறதும் அது அந்த பாடலை உருவாக்குகிற அத்தனை பொறுப்பும் நான் தான். அதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். அதை வந்து திரும்ப திரும்ப கேட்குற அளவுக்கு அது நம்மை அடிமைப்படுத்தாது. அப்போ பிறரை நாம் அடிமைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அடிமைப்படுத்துகிற ஒரு பாடல் நமக்கு வேணும். நம்ம பாடல் நமக்கு பிறரை இம்ப்ரெஸ் பண்ணாது, பிறருக்கு பிடிக்காது அப்படிங்கிற அந்த இது ஆடம்பர மோகம், தன்னை பிரம்மாண்டமாக காட்டிக்கொள்கிற ஒரு மோகம் தான் சினிமா பாடல் பாடுவதற்கு காரணமாக இருக்குது. பாடணும்னு நினச்சாலே ஏதாவது ஒரு சினிமா பாட்டு வந்துடுது. சினிமா பாட்டே வரக்கூடாதுன்னா அதற்கு என்ன பண்ணால் உணவு கட்டுப்பாடு இருக்குது. நமக்கு வந்து கட்டுப்பாடற்ற உணவுகளை சாப்பிடுவதால் நமக்கு வலிமை அளவுக்கு அதிகமாக மாறிவிடுகிறது. அளவுக்கு அதிகமான வலிமையோடு நாம் பாடுகிற பாடல் கூட பிரம்மாண்டமாக இருக்கணும். அந்த பாடல் கூட அளவுக்கு அதிகமான வலிமை இருக்கணும். அப்படிங்கிறனால தான் நம்ம சினிமா பாட்டை பாடுறோம். இளையராஜா பாட்டு, ஏ ஆர் ரஹ்மான் பாட்டு, அந்த மாதிரி பாடல்களை பாடுவதன் மூலம் நம்மையும் நம்ம வந்து பெருமையாக நினைக்கிறோம். ஒரு அளவுக்கு அதிகமான வலிமை உடையவராக நம்ம காட்டிக்கிறோம். பாடல் எளிமையாக இருக்கிறது நமக்கு பிடிக்கல, எளிமையாக வாழ்வது நமக்கு பிடிக்கல. அப்போ நீங்கள் அது காரணம் என்னென்னா, நம்ம வந்து சாப்பிட்ற உணவு தான் எளிமையை வெறுக்க செய்கிறது, எளிமையை தாழ்வாக நினைக்க செய்கிறது. அதனால தான் நம்மளே சொந்தமாக நம்ம பாடுறதில்ல. நம்ம பாடுற பாடல் பிரம்மாண்டமாக இருக்கணுங்கிற அந்த ஆசையில் நமக்கு வாயை திறந்தால் சினிமா பாட்டு தான் வருது. அப்போ அந்த வகையில் நாம் எளிமையாக பாடணும் அப்படின்னா, எளிமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் உணவுகளில் எளிமை இருக்க வேண்டும். நம்ம இன்றைக்கி வன்மையான உணவுகளை சாப்பிட்றோம். அதனால தான் நமக்கு ஆடம்பர மோகம், தன்னை பிரம்மாண்டமாக காட்டிக்கிறது. அதுதான் இந்த மாதிரி சினிமா பாடல்கள் பாடுவதற்கு காரணமாக இருக்குது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், தேன் இந்த உணவுகளை சாப்பிடுவதால் மனிதர்கள் தங்களை வன்மையானவர்களாக காட்டிக்கொள்வதில் அவர்களுக்கு ஆர்வம் ஏற்படுகிறது. அதற்காக தான் இப்போ சொந்தமாக பாட மாட்டேன்றாங்க, அது எளிமையாக இருக்கும் அப்படிங்கிறனால சினிமா பாட்டை எடுத்து பாடுவதற்கு காரணமாக இருக்குது. இந்த அரிசி உணவுகள் இதெல்லாம் தான் வாயை திறந்தாலும் சினிமா பாட்டு தான் வருது, யாரோ உருவாக்கி கொடுத்த ஒரு பாடல் அப்படிங்கிற மாதிரி. அப்போது நாம் எளிமையாக பாடணும். நமது பாடலை நாம் பெருமையாக நினைக்க வேண்டும். எளிமையை பெருமையாக நினைக்கணும்னா எளிமையான உணவுகளில் எளிமை அங்கேருந்து தான் எல்லாமே தொடங்குது. நமது உணர்வுகள் எளிமையான உணர்வுகளாக இருக்க வேண்டும். அப்போ அங்கே உணவுலேருந்து தான் எல்லாமே தொடங்குது. என்னது, நம்ம காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலை, தழைகள் இதை வேக வச்சோ பச்சையாவோ நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சினிமா பாட்டு வராது. இந்த உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா சினிமா பாட்டு பாடணுங்கிற எண்ணமே வராது. வாயை திறந்தால் உங்களுக்கு சொந்தமாக தான் பாட வரும். சினிமா பாட்டை மனசில் வச்சுக்கிற அளவுக்கு உங்களுக்கு நினைவுத்திறன் இருக்காது. திரும்ப திரும்ப அதெல்லாம் வந்து புதுமையை தேடுவீங்க. உங்கள் பாடல் வந்து உங்களுக்கு இப்போ ஒரு சினிமா பாட்டை பாடுறீங்கன்னா அது நல்லா இருக்குது, திரும்ப திரும்ப பாடுறீங்க. ஆனால் நீங்களாக பாடும்போது அது எளிமையாக இருக்குது, அதனால் திரும்ப திரும்ப பாட மாட்டீங்க. அப்போ பாடும்போதெல்லாம் நீங்கள் புதுமையாக பாடுவீங்க. எளிமை என்பது புதுமைக்கும் வழிவகுக்கிறது.
சொந்தமா பாடுவீங்க. அப்போ உங்களுக்கு சுயமரியாதை இருக்கும். இது என்னுடைய பாட்டு அப்படிங்கிற உணர்வு இருக்கும். ஆனா சினிமா பாட்டு பாடும்போது, இது நம்முடைய பாட்டு கிடையாது. தாழ்வு மனப்பான்மை தான் ஏற்படும். அது இளையராஜா பாட்டு, அது அல்லது வந்து ஏ.ஆர். ரகுமான் பாட்டு அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். அவங்களுக்கே கூட இது என்னுடைய பாட்டுன்னு சொல்ல முடியாது. ஏ.ஆர். ரகுமானா இருந்தாலும் சரி, ஏன்னா அதில பாடல் வரிகளெல்லாம் வேற ஒரு கவிஞரோ, வைரமுத்துவோ, வாலியோ எழுதியிருப்பாங்க. கண்ணதாசனோ எழுதியிருப்பாங்க. இசை பின்னாடி அதை உருவாக்குற பணிகளில் ஒரு கூட்டு முயற்சி. அதனால இது என்னுடைய இசைன்னு அவங்க சொல்றது சொல்வதற்கு வந்து பொருத்தமாகாது. இப்படி இந்த இந்த பாடல்கள் எல்லாத்துக்குமே ஒரு தாழ்வு மனப்பான்மை தருது. எல்லாருக்குமே ஒரு தற்சார்பு மனநிலை தராம, பிறரை சார்ந்திருக்கிற ஒரு மனப்பான்மை தான் தருது. நான் என்னை பெருமைப்படுத்திக் கொள்ள நான் பிறரை சார்ந்திருக்கிறேன். இப்போ ஒரு சினிமா பாட்டு எனக்கு தேவை. சொந்தமா நான் பாட மாட்டேன். அதுபோல நான் என்னை அழகுபடுத்திக் கொள்ள ஒரு நெசவாளி உற்பத்தி செய்கிற ஆடைகள் எனக்கு தேவை. இன்னொருத்தரை எதிர்பார்க்குறேன். நான் என்ன வந்து சிறப்பித்துக் கொள்ள, அழகுபடுத்திக் கொள்ள, பெருமைப்படுத்திக் கொள்ள நான் இன்னொருவரை எப்படி சினிமா பாடலை எதிர்பார்த்தோமோ, அதுபோல நான் என்னுடைய ஆடைகள் இதை வந்து தேர்ந்தெடுக்கிறேன். யாரோ உற்பத்தி பண்ணி குடுக்குறாங்க. அதை அணிந்து கொண்டு நான் பெருமை. ஆனா அது நீ நீ உற்பத்தி பண்ணதா? அப்படிங்கிற கேள்வி வருது. உனக்கானது கிடையாது. யாரோ உற்பத்தி கொடுத்த பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்க, அவ்வளோதான். அதுபோல உன்னுடைய வீடு நீ கட்டியதா? அது உன்னுடைய கற்பனையிலிருந்து உருவாகியதா? இல்லை. அப்போ இன்னொருத்தர். இந்த மாதிரி நாம பயன்படுத்துகிற இந்த எல்லாமே உணவாக இருக்கட்டும், உணவு கூட விவசாயி உற்பத்தி பண்ணுறாங்க. அப்புறம் உடையாக இருக்கட்டும், உறைவிடம் வீடாக இருக்கட்டும், ஆடையாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா, பிறரை சார்ந்து நாம் இருக்கிறனால, இதை அனுபவிப்பதில் நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துவிடும் கண்டிப்பா. இது என்னுடையதுன்னு சொல்ல முடியாது. இது யாருடையதோ நான் பயன்படுத்துகிறேன். நான் பயன்படுத்துகிற டிவி, மொபைல் ஃபோன் யாரோ உற்பத்தி பண்ணுறாங்க. அதை வாங்கியதில் நான் வாங்கி பயன்படுத்துவதில் எனக்கு பெருமை என்றால், அந்த பெருமையில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது? அது உனக்கானதா அப்படிங்கிறது தான். இப்போ வந்து சினிமா பாட்டு என் பாட்டை ஏன் பாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இளையராஜா காப்பிரைட் வாங்குறாரு. என் பாட்டெல்லாம் நீ பாடக்கூடாது அப்படின்றாரு. என்னுடைய பாடல்களை யாருமே பாடக்கூடாது அப்படின்றாரு. அப்போ நமக்கு அவமானமாக இருக்குல்ல. அதை கேட்கும்போது ஒவ்வொரு வாட்டியும் அவமானமாக இருக்குல்ல. அதான் மற்றவங்கள நம்புனாக்கா, இப்போ ஒரு கணவன் என்ன பண்ணுறான், மனைவிக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுத்தான். அவ்வளோ பட்டு புடவை வாங்கிட்டா, எல்லாமே வாங்கிட்டா. பெருமையாக இருந்தது. ஆனால் வந்து ஒரு கட்டத்தில் அவன் சொல்லி காமிக்கிறான், நான் கொடுக்க என்னுடைய பணத்தில் தான் நீ வந்து சூப்பராக வாழ்ந்துட்டுருக்க அப்படிங்கும்போது அது அவளுக்கு அவமானம் தானே. அது எப்படி பெருமையாக இருக்கும்? அதுவே சுயமாக சம்பாதிக்கிற ஒரு பெண்ணை பார்த்து ஒரு ஆணை அப்படி சொல்ல முடியாதுல்ல, ஒரு கணவன் அப்படி சொல்ல முடியாதுல்ல. அந்த அளவுக்கு சுயமரியாதைக்கு எதிரான ஒரு நடைமுறை இன்றைக்கி இருக்கிற வாழ்க்கை முறை. இது சுயமரியாதை கிடையாது. நம்ம பார்க்குறதுக்கு அழகாக இருந்தாலும், காசு கொடுத்து கார் வாங்கினாலும் சரி, வீடு வாங்கினாலும் சரி, சினிமா பாட்டை பாடினாலும் இது பெருமை கிடையாது. இது நம்மை அவமானம் தான் படுத்தும். எந்த அளவுக்கு நீ வளர்ச்சி, இந்த இயந்திர அறிவுலாம் வளர்ச்சி சந்திக்கிறதோ அந்த அளவுக்கு இது உங்களை அவமானப்படுத்தத்தான் செய்யும். அதனால் வந்து அப்போ இதுலேருந்து நம்ம விடுபடணும். நான் ஒரு உண்மையை தேடி போகணும். என்னுடைய நான் பயன்படுத்துகிற அனைத்தும் அது என்னுடையதாக இருக்க வேண்டும். அதுதான் வந்து தற்சார்பு வாழ்க்கை, சுயமரியாதை, ஆழமான ஒரு சுயமரியாதை, உண்மையான ஒரு சுயமரியாதை. என்னுடைய ஆடை எனதாக இருக்க வேண்டும், என்னுடைய இருப்பிடம் எனதாக இருக்க வேண்டும், எனது உணவு நான் உற்பத்தி செய்ததாக இருக்க வேண்டும், நான் பாடுகிற பாடல் அது எனக்கு சொந்தமானதாக இருக்க வேண்டும், நான் உருவாக்கியதாக இருக்க வேண்டும், நான் ஆடுகிற நடனம் அது என்னுடையதாக இருக்க வேண்டும். இப்படி எல்லாமே நான் வரைகிற ஓவியம் அல்லது வந்து எல்லாமே என்னுடையதாக இருக்க வேண்டும். இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு தேவையான அத்தனையும் அவங்கவுங்களே உற்பத்தி செய்கிற ஒரு மனப்பான்மையை எது கொடுக்கும்னா, உணவு தான் கொடுக்கும். நீங்கள் வந்து காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைதழைகள் இந்த உணவுகளை நீங்கள் பச்சையாக சாப்பிடுங்க. அதுபோல் வேக வச்சு கூட சாப்பிடுங்க. சாப்பிட்டாக்கா உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களால் சினிமா பாட்டு உங்களுக்கு வாயில் வராது.